திமுக மேல வந்து மிகப்பெரிய ஒரு வெறுப்பு வந்துட்டு மக்களுக்கு. இப்ப மக்கள் தெளிவாயிட்டாங்க. 1000 ரூபாய் கொடுக்குறோம், இலவச பேருந்து கொடுக்குறோம், இன்னொரு 1000 ரூபாய் கொடுக்குறோம். இதை தவிர நீங்க வேற என்ன சொல்லுவீங்க? இப்ப விவசாயிகளை நோக்கி நம்ம அவர்களுக்கான விஷயத்தையெல்லாம் திமுக செய்ய தவறிட்டு, அப்ப திமுக அப்படிங்கிறது அதிமுகவுக்கு இவர்களால பெனிஃபிட் அப்படிங்கிறத விட தவெகவுக்கு தான் பெனிஃபிட் கூட. வாக்கு வங்கி அப்படிங்கிறது ஒரு இடத்துல எல்லாம் இல்ல.
அவருக்கு என்டிஏ கூட்டணி தான் சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
There is no difference between Udhayanidhi and Vijay. Untested political party தான் நீங்க. அந்த துணை முதல்வர்லாம் கூட இவங்க கேட்கக்கூடாது. 24 மணி நேரம் இயங்கக்கூடிய டாஸ்மாக் கடைகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. அதை கட்டுப்படுத்துறீங்களா? சிசிடிவி கேமரா போடுறீங்க, அது பண்றீங்க, இது பண்றீங்க, பாதுகாக்குறீங்க. எங்கேயாவது அதுக்கு ஏதாவது ஒரு சேதம் ஏற்பட்டதுன்னு நம்ம செய்தியை கேள்விப்படுறோமா? டாஸ்மாக் வருமானத்துல கவனம் செலுத்துறாங்க, தனக்கு என்னென்ன வர வேண்டுமோ அதுல கவனம் செலுத்துறாங்களே தவிர மக்களுக்காக அவர்கள் கவனம் செலுத்தவில்லை அப்படிங்கிற கருத்து ஆழமா இருக்கு. இப்ப மக்கள் தெளிவாயிட்டாங்க. எப்பவுமே திமுக ஆட்சிக்கு வந்தா விவசாயிகளுக்கு எதுவுமே செய்யறதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் இருக்கு. அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்னு சும்மா சொல்லியே ஓட்டு வாங்கிடலாம், அதுலதான் கவனம் செலுத்துறாங்களே தவிர இளம் விதவைகள் அதிகமா இருக்காங்கன்னு வருத்தப்பட்ட கனிமொழி அவர்கள் குறைந்தபட்சம் இந்த டாஸ்மாக ஒரு டைமுக்குனா தொடங்கன்னு நிற்க கூடாதா?
ம்.
நான் இன்னைக்கு அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்க. யார் கூட்டணிக்கு வந்தாலும் வரலனாலும் நிச்சயமாக இது அதிமுகவிற்கான தேர்தலா தான் இருக்கும்.
வரலாம்.
இந்த ஆட்சியை மாத்தணும் அப்படிங்கிற இடத்துல எல்லாரும் ஒற்றுமையா செயல்பட்டா.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்க சொன்ன மாதிரி தாவேக்காவால அதிமுகவுக்கு பலமாங்கிறத விட அதிமுகவால தாவேக்காக்கு பலமா, இப்போ இந்த ரெண்டு கான்ட்ரடிக்ஷன்ல தாவேக்காக்கு தான் அதிமுக பெரிதளவுல தேவைப்படுது. ஏன்னா அன்டெஸ்டட் ஓட்டு வச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை, படிப்படியா போங்கங்கிறீங்க. இப்போ தவெகவை தவிர்த்து வேற ஏதாவது கூட்டணி கணக்குகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தரப்புல இருந்து போடப்படுதா? வேற ஏதாவது ஒரு கூட்டணி கட்சிகளை இங்க இழுக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது பிளான் இருக்கா?
இருக்கலாங்க. இப்ப எல்லாருமே அதிக தொகுதிகள் கேட்கறதா பாக்குறோம். திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் கூட எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கோரிக்கையை வச்சுட்டு இருக்காங்க.
ம்
அது எந்த அளவுக்கு அவங்க நிறைவேற்ற போறாங்க, அதுல என்னென்ன குளறுபடிகள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது.
ம்
ஏன்னா உங்களுக்கு தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்களும் நிறைய வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா
முதல் நாள் வரைக்குமே யார் யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்னு தெரியாது, முதல் நாள் வரைக்குமே. அதனால எது வேணாலும் நடக்கலாம். அங்கிருந்து கூட நமக்கு கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு கூட இங்கே வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. இது எல்லாமே என்ன இன்னும் ஒரு 2 மாசத்துல தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
தெரிஞ்சிடும்.
டிசம்பர் 2.
இப்ப இந்த கூட்டணி கணக்குகள் இல்லாமலே இப்ப இருக்கிற நிலையிலேயே வந்து, ஆனா திமுக கூட்டணி தான் ரொம்ப, பல பத்திரிகையாளர்கள் சொல்றேன்னா திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, திமுக கூட்டணி உடையாமல் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. நீங்க அதை ஏற்கிறீங்க?
இல்லைங்க, இது அதாவது நெரேட்டிவ் பண்ணிட்டு இருக்கிறத தான் நான் பார்க்குறேன். உண்மையாக மக்களை களத்துல போய் நீங்க நேர்ல சந்திக்கும் போது, நீங்க இப்போ என்னதான் நீங்க ஆய்வு பண்ணாலும் ஒரு 700 பேர் 600 பேர்கிட்ட ஆய்வு பண்றாங்க. அதை பொறுத்து அவங்கவுங்க அவங்களோட பார்வைகளை வச்சுட்டு இருக்காங்க.
ம்
நீங்க நிறைய இடத்துக்கு நேர்ல எல்லாம் போகும்போது திமுக மேல ஒரு எதிர்ப்பலை வந்துருச்சு மக்கள் மத்தியில.
மக்கள் மத்தியில இந்த ஆட்சி மேல
அது இருந்தது. நீங்க சொல்ற மாதிரி கண்டிஷன் வந்து இந்த கரூர் சம்பவத்திற்கு முன்னதாக கூட நான் சொல்லுவேன்.
ஓகே.
அப்ப கூட வந்து கொஞ்சம் ஸ்கோர் பண்ணி வச்சிருந்த மாதிரி தான். அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அப்படிங்கும் போது திமுக மேல வந்து மிகப்பெரிய ஒரு வெறுப்பு வந்துட்டு மக்களுக்கு.
ம் ம்.
இப்ப சட்ட ஒழுங்கு சரியில்லாம அங்கங்க ஒருத்தர்
அப்போ மக்களுமே விஜய் விட திமுகவுக்கும் திமுக அரசுக்கும் அதிக பொறுப்பு இதுல இருந்ததாக தான் எடுத்துக்கிறாங்க கரூர் விஷயத்துல.
எடுத்துக்கிறாங்க, மக்களும் அதை தான் எடுத்துக்கிறாங்க.
ஓகே. விஜய் மேல அந்த அளவுக்கு கோவம் இல்லை, அரசு மேலதான் கோவம்.
ஆமா, அரசு மேலதான் கோவப்படுறாங்க. அதை நான் நேர்லயே பார்த்தேங்க.
ம்.
பல்வேறு மக்களை நான் சந்திக்கிறேன். நேர்ல நிறைய பேர்கிட்ட பேசும்போது அவங்களோட மைண்ட்ல என்ன இருக்கோ அதைத்தான் நாங்க ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
நம்ம வந்து மக்கள்ல ஒருத்தர் தான்.
ம் ம்
அதனால இப்போ அந்த சம்பவத்துக்கு பிறகு திமுக மேல வந்து ஒரு எதிர்ப்பலை இருந்து நிறைய அதிகமாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த விவசாயிகள் விஷயத்துலயுமே கொஞ்சம் அலட்சிய போக்கா இருந்தது.
ம்.
இந்த நெல்மணிகள்லாம் முளைச்சிருக்குன்னு சொல்லி இப்ப நம்ம எதிர்க்கட்சி தலைவர் போன பிறகுதான் வந்து இங்க துரிதமான வேலைகள்லாம் நடக்குது.
ஆமா, இப்ப எதிர்க்கட்சி தலைவர்.
இதை ஏன் முன்னாடியே செய்யலை, நாங்க நஷ்டப்படுறோம், எப்பவுமே திமுக ஆட்சிக்கு வந்தா விவசாயிகளுக்கு எதுவுமே செய்யறதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்னு சும்மா சொல்லியே ஓட்டு வாங்கிடலாம், அதுலதான் கவனம் செலுத்துறாங்களே தவிர ஒரு டாஸ்மாக்ல இப்போ 800 கோடி 790 கோடி வியாபாரம் நடந்திருக்கு 3 நாள்ல தீபாவளிக்கு.
ம் ம்
அப்ப அந்த மதுவை வந்து நீங்க எவ்வளவு சிசிடிவி கேமரா போடுறீங்க, அது பண்றீங்க, இது பண்றீங்க, பாதுகாக்குறீங்க, எங்கேயாவது அதுக்கு ஏதாவது ஒரு சேதம் ஏற்பட்டதுன்னு நம்ம செய்தியை கேள்விப்படுறோமா?
ம்
மத ஆலைகள்ல வந்து அதை சேமித்து வைக்கும் போது. ஆனா நீங்க நான் போன நேரடியாக 2 நாளைக்கு முன்னாடி போற நாகப்பட்டினம் மாவட்டத்துல அங்க வந்து 2100 மூட்டை தான் அந்த நெல் கிடங்குல வைக்கவே முடியும். நீங்க ஒரு நாளைக்கு 2000 மூட்டை நெல் கொள்முதல் செய்யணும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சொன்ன பிறகுதான் நீங்க ஏதோ ஸ்டார்ட் பண்ண. அதுக்கு முன்னாடி 600-700 மூட்டைகள் தான் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு.
ம்
அப்ப அதை வைக்கிறதுக்கு கூட இடம் கிடையாது, உடனடியாக டிஸ்போஸ் பண்ணவும் வழி கிடையாது. அங்க என்ன பண்றாங்க, அப்படியே அடுக்கி வச்சு பாதி தார்பாய் போட்டு மூடியிருக்காங்க, தார்பாய் கூட கிடையாது, மழையில நினைகிற மாதிரி இருக்கு. அப்ப நீங்க நெல் கொள்முதல் செய்த பிறகு அது பாதிக்கப்பட்டாலும் நஷ்டம் நஷ்டம் தானே.
ம்.
அரசோட நஷ்டம் அப்படிங்கிறது யாரோட நஷ்டம்?
புரியுது.
மக்கள் கட்டுற வரிப்பணம் தானே அரசு. அப்ப எல்லா இடத்துலையுமே கவனமாக இல்லாம அவங்க டாஸ்மாக்ல காமிக்கிற கவனத்தை விவசாயிகளுக்கோ ஒரு குடோன் அமைச்சு தர்றதுலையோ ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு குடோன் வச்சு கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஒரு தானியங்கி இயந்திரங்கள் விவசாயத்துக்காக நீங்க விவசாயிகளுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உர தட்டுப்பாடு வராம பாத்துங்கிறாங்க. லோன் சரியான முறையில கொடுங்க, இழப்பீடு கொடுங்க, 33% இழப்பீடுன்னு ஃபிக்ஸ் பண்ணாம உண்மையாகவே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இப்ப விவசாயிகளை நோக்கி நம்ம அவர்களுக்கான விஷயத்தையெல்லாம் திமுக செய்ய தவறிட்டு, ஒரு விவசாயி சொல்றாரு, ராமநாதபுரத்தை விவசாய பூமியாக மன்னராட்சிக்கு பிறகு மாத்தியதே திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான். அங்க பாசன வசதி செய்து கொடுத்து ஆறுகளை வெட்டி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்.
ம். புரியுது.
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக காவேரி டெல்டா பகுதியை மாற்றியது திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான்.
ம்.
ஆசியாவிலே பெரிய குடோன் கட்டி கொடுக்கப்பட்டது அதிமுக காலகட்டத்துல தான். அங்க அந்த பண்ணைகள்லாம் அமைத்து ரொம்ப அருமையாகவே செஞ்சிட்டு இருந்தாங்க. தூர்வாரும் பணி விவசாய சங்கங்களே எடுத்து 2 கிலோமீட்டருக்கு ஒரு விவசாய சங்கங்கள் எடுத்து அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி ஒரு சரியான முறையில தூர்வாரும் பணி நடந்தது. இன்னைக்கு திமுக காரவங்க தான் செய்யறாங்க. இன்சூரன்ஸ் கம்பெனியில கூட கனிமொழி அவர்களோட இன்வால்மெண்ட் இருக்கு. இப்படி இதெல்லாம் நான் என்னோட கருத்து கிடையாதுங்க, இது முழுவதுமாக மக்கள்கிட்டேருந்து நான் நேர்ல போய் சந்திச்சு அவர்களிடம் இருந்து பெற்ற கருத்து.
மக்கள் சொன்னது.
அப்ப இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது திமுக மேல மிகப்பெரிய எதிர்ப்பலை இருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க நினைக்கலாம் விவசாயிகளுக்கு என்ன தெரியும், கிராமத்துல இருக்காங்கன்னு. விவசாயிகள் ஒரு மிக தலை சிறந்த ஆகச்சிறந்த ஆளுமைகளாக பேசுறாங்க. இன்னைக்கு தெள்ள தெளிவா சொல்றாங்க. நீங்க ஆகாய தாமரை கிளீன் பண்ண அங்க பணம் ஒதுக்கி இருக்காங்க, 7000 கோடி ஒதுக்குனாங்க, எங்கன்னே தெரியல. தனி பட்ஜெட் போட்டு 47,000 கோடி ஒதுக்குனாங்க, அது எங்களுக்கு வரவே இல்லை. இப்படியெல்லாம் பேசுறாங்கல்ல. இப்ப மக்கள் தெளிவாயிட்டாங்க. நீங்க 2-3 இலவசமான ஸ்கீம்ஸை மட்டும் சொல்லி இதுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குறோம், இலவச பேருந்து கொடுக்குறோம், இன்னொரு 1000 ரூபாய் கொடுக்குறோம். இதை தவிர நீங்க வேற என்ன சொல்லுவீங்க? இது இது இதே தான் 1000 ரூபாய் கொடுக்குறோம், 1000. அந்த 1000 ரூபாய் கொடுக்கறது ஒரு புறம் இருக்க, குடி நோயாளிகளை எவ்வளவு பேரை நீங்க அதிகப்படுத்திருக்கீங்க? இன்னைக்கு 4 வருஷத்துல குடி நோயாளி 24 மணி நேரம் இயங்கக்கூடிய டாஸ்மாக் கடைகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. அதை கட்டுப்படுத்துறீங்களா? இளம் விதவைகள் அதிகமா இருக்காங்கன்னு வருத்தப்பட்ட கனிமொழி அவர்கள் குறைந்தபட்சம் இந்த டாஸ்மாக ஒரு டைமுக்குனா தொடங்கன்னு நிற்க கூடாதா? குடிநோயாளிகள் எப்படி உருவாக்குறாங்க? கள்ளத்தனமாக விற்பனை அதிகரிக்க அதிகரிக்க எல்லா நேரமும் குடிக்கிறதுக்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்குங்கும் போதுதான் நோயாளி உருவாக்குறாங்க. இதே சென்ற ஆட்சியில கொரோனா காலகட்டத்துல 41 நாள் டாஸ்மாக் கடைகளே மூடி இருந்துச்சு இல்ல அதிமுக ஆட்சியில. அப்ப நீங்க ஒன்றும் மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்கலையே. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியிலையும் மரக்காணத்திலையும் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனாங்களே டாஸ்மாக் திறந்திருக்கும் போதே. அன்னைக்கு அந்த 41 நாள்ல இவ்வளவு பெரிய கள்ளச்சாராய மரணத்தை நம்ம பார்க்கலையே. அரசியல்லாம் விட்டுருங்க, நான் சாதாரண மக்கள்ல ஒருத்தரா கேள்விகளை கேட்கிறேன். அப்ப திமுக அப்படிங்கிறது டாஸ்மாக் வருமானத்துல கவனம் செலுத்துறாங்க, தனக்கு என்னென்ன வர வேண்டுமோ அதுல கவனம் செலுத்துறாங்களே தவிர மக்களுக்காக அவர்கள் கவனம் செலுத்தவில்லை அப்படிங்கிற கருத்து ஆழமா இருக்கு. கண்டிப்பாக இன்னும் 4-5 மாதம் இருக்குங்க. நிச்சயமாக இது அதிமுகவிற்கான தேர்தலாக தான் இருக்கும். அந்த கூட்டணி தான் வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கும். யார் கூட்டணிக்கு வந்தாலும் வரலனாலும் அவங்களோட கள வேலை களப்பணி அப்படிங்கிறது ரொம்ப சரியா இருக்கு.
வரலனாலும் இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமாக அதிமுகவும் பாஜகவும் வந்து தவெகவுக்கு சப்போர்ட்டா பேசினாங்க. பேசுறது மூலமாக தங்கள் கூட்டணிக்கு அவங்க இழுத்துக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறாங்கிறது பெரிய விமர்சனமா வந்துச்சு. நீங்களும் பார்த்திருப்பீங்க, எவ்வளவோ டிவி சேனல்ஸ் டிபேட்ஸ்ல பேசிட்டாங்க.
ஆமா.
இதை காரணம் காட்டி தவெகவுக்கு பயம் காட்டி இந்த மாதிரி பாருங்க எப்படி நீங்க மாட்டிக்கிட்டீங்க, திமுக உங்களை நீங்க சும்மா விடாதுன்னு நம்ம பக்கம் இழுக்க பாக்குறாங்க அப்படின்னு நிறைய சொல்லப்பட்டுச்சு.
ம் ம்
கிட்டத்தட்ட அந்த கூட்டணிக்கான சமிகைகளை உறுதிப்படுத்தும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தவெக கொடி வருது. ரெண்டு கட்சியும் நினைக்கிற மாதிரி தான் நடக்குது.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற இடங்கள்ல தவெக கொடி பறக்குது, இவரும் பாருங்க கொடி பறக்குது அப்படின்னு சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கொங்கு பகுதிக்கு போகும்போது தவெக தரப்புல இருந்து வரவேற்பு பேனர்கள் வைக்கிறாங்க.
ம்.
ஸோ இப்படி ஒரு விஷயம் நடக்குது. ஸோ இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டணிக்கு அவங்க போக போறாங்கிறதுனாலையும், நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறதுனாலையும் விஜயோட இந்த குறைபாடுகள், இந்த பிரச்சனைகளை வந்து நீங்களும் கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்றீங்களோ? இப்போ இதே விஜய் அதிமுக கூட கூட்டணி வராத மாதிரி இருந்திருந்தா இன்னும் நீங்க ஹார்ஷா பேசியிருப்பீங்களோன்னு எனக்கு தோணுது.
இல்ல, ஹாஷா பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. என்னன்னா ஒரு ஒரு மனுஷனா வந்து அவர் ஏதோ நினைக்கிறாரு, ஏதோ பண்றாரு. நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன், அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுலலாம் இந்தியா ஜனநாயகத்துக்கு யார் வேணாலும் அரசியல் படி ஆரம்பிக்கலாங்க. இதே கருத்தை தான் நான் முன்வைக்கிறேன். இதுல ஹாஷா பேசுறது அப்படிங்கும் போது நான் அதற்காகலாம் நான் என்னுடைய நிலைப்பாட்டுல நான் ஸ்டெடியா தான் இருக்கேன். அவரை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்குள்ள ஏன் வந்தாருங்கிற கேள்வியை நான் இப்ப பொதுக்கூட்டம் போன வாரம் போட்டு 2ஆம் தேதி போட்ட பொதுக்கூட்ட மேடையில கூட நான் பேசியிருக்கேன். அதாவது நீங்க ஒரு துறையில இருக்கீங்கன்னா அந்த துறையில நீங்க மேலும் மேலும் வளர்ந்து ஆஸ்கார் விருதுக்கு போற அளவுக்கு ஒரு பெரிய ஆளா நீங்க வந்தீங்கன்னா ஒரு தமிழ் சமூகத்துக்கே ஒரு மகிழ்ச்சியா இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இன்னமும் அதுதான் நினைக்கிறேன். பட் அவங்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறப்ப அந்த ஆசையை நம்ம போயிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியம் எனக்கு இல்லை.
கரெக்ட்.
ஆனா அதற்கான ஆமா இதுதான் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
நம்ம வந்து நீ இதுதான் பண்ணணும் இதான் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
இதற்கான தகுதி அப்படிங்கிறது அடிப்படையிலேயே முன்னதாக இருந்துச்சா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டாலும் அந்த தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்
இப்ப நீங்க இந்த சம்பவம் குறித்து கேள்விகள் கேட்கும் போது இதெல்லாம் வந்து அவங்க முன்னாடியே பண்ணியிருந்திருக்கணும், அந்த கூட்டத்தை பிரிச்சு கையாண்டிருக்கணுங்கிறதெல்லாம் இது என்னுடைய ஒரு கருத்துக்கள். இந்த கருத்துக்களை அவங்க ஏத்துக்கிறாங்க, ஏத்துக்கலைன்னா அவங்க வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் மக்களை பாதுகாக்க வேண்டியது என்னை போன்றவரோட கடமை.
ம்
அப்ப நான் மக்களை நோக்கி தான் என்னோட கேள்விகளை வைக்கணுங்கிறத தான் நான் இப்ப முடிவா இருக்கேன். ஏன்னா வந்துட்டாங்க, திரும்ப திரும்ப அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்கிறதுனால ஒன்றும் லாபம் கிடையாது.
ம் ம்
இப்ப நான் வந்து அவருக்கு முழு தகுதியுடைய ஒரு அரசியல்வாதியாக இருக்காருன்னா இல்லை, அதை தான் நான் விடையா சொல்றேன். அவருக்கு இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுது, நிறைய படிக்க வேண்டியது இருக்கு, நிறைய பயிற்சிகள் தேவைப்படுது, சுய அறிவை பயன்படுத்த வேண்டியது இருக்குன்னு தான் சொல்லிட்டேனே. இதை விட என்ன அவரை சொல்ல முடியும்?
இப்போ
அவர் யாரோ எழுதி கொடுக்கறதையும் யாரோ 4 பேர் சொல்ற ஆலோசனையும் கேட்டுட்டே போனாருன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி இன்னும் பல சம்பவங்களை நம்ம பார்க்க வேண்டியது வரும். இப்ப முத நாள் தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, ரைட்?
2000
முத நாள் பர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு தலைவராக இவ்வளோ பெரிய நடிகரா இருக்கும் நம்மளை பார்க்க சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வந்துட போகுது, முத நாள் பர்மிஷன் கொடுத்தா அவர்களுக்கான பாதுகாப்பை நம்ம கட்சி சார்பா என்ன வழங்குறோங்கிற கேள்வி எழுப்பியிருப்பாங்கல்ல. அது ஒரு நல்ல அரசியல் தலைவரா இருந்தா எழுப்பியிருப்பாங்க, அனுபவம் மிக்கவரா இருந்தா எழுப்பியிருப்பாங்க.
ஓகே.
அப்ப இந்த இடத்துல அவர் கம்ப்ளீட்லி டிபெண்ட் பண்ற, அவர் ஒரு யாரையோ சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியா இருந்துட்டு இருக்காரு. அவங்க பார்த்துப்பாங்க, இரண்டாம் கட்ட தலைவர் பார்த்துப்பாங்க, அங்க உள்ள ஆட்கள் கரூர்ல உள்ள பொறுப்பாளர்கள் பார்த்துக்குவாங்க. இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இருந்ததுனாலதான் இந்த சம்பவமே. நீங்க ரெண்டையுமே பார்க்கணும். ஒரு குறைன்னு சொல்லும் போது நான் ஃபர்ஸ்ட் டேல இருந்து இப்ப வேற சொல்றது இதே ஒரே கருத்து தான்.
ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்கு, ரெண்டு பேர் பக்கமும் தவறு இருக்கு.
ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத நான் எந்த இடத்துலயுமே நான் எதுவுமே சொல்லலைங்க. யாருக்கு கூட குறைச்சேன்னு பார்க்கும்போது இவங்களுக்கு அனுபவம் இல்லைங்கிற இடத்துல இவங்களை செகண்டரியா போடுறாங்க, இவங்க வேணும்னே இவங்க சதி செஞ்சுட்டாங்களாங்கிற இடத்துல இவங்களை முன்னிலையில போடுறாங்க, அவ்வளவுதான். கரூர்ல அங்க பிணவரை வாசல்ல நின்று சொல்றேன், ஏங்க ஒரு நடிகருக்காக போய் இவ்வளவு பெரிய கூட்டமா வந்து இப்படி செத்து போயிட்டீங்களே, ஒரு இராணுவத்துல செத்துருக்கலாம், ஒரு போர்க்களத்துல செத்துருக்கலாம், ஒரு போர்ல செத்துருக்கலாம், இப்படி போய் ஒரு நடிகருக்காக போய் சாகலாமாங்கிற கேள்வியை நான் எழுப்புனேன். அந்த மனவேதனையோட அந்த இடத்துக்கே முதல் ஆளாக நானும் போயிட்டேன். காலையில 8 மணிக்கெல்லாம் நான் கரூர்ல இருந்தேன். அப்ப நைட்டு 12 மணிக்கு இங்க சென்னையில இருந்து கிளம்புறோம். அப்ப வந்து என்னுடைய நோக்கம் முழுவதுமாக மக்களுக்கானது தானே தவிர ஒரு நபரை தாக்கிக்கிட்டே இருக்கணுங்கிறதோ ஒரு நபரை வந்து அட்டாக் பண்ணிட்டு இது என்னோட நோக்கமே கிடையாது.
ஓகே. இப்போ 2026 தேர்தலுக்கு அவருக்கு என்டிஏ கூட்டணி தான் சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அவர் தொடர்ச்சியாக திமுகவை எதிர்க்கிறாருங்க. திமுகவை எதிர்க்கிறதுனால அப்ப பலமான ஒரு கூட்டணியாக அவருக்கு இருக்கணும்னா இன்னைக்கு அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவர்களுடைய பொறுப்பாளர்களா இருக்கட்டும், ரூட் லெவல்ல இருக்கட்டும், பூத் கமிட்டி மெம்பர்ஸ் போடுறதா இருக்கட்டும், இது மாதிரியான வேலைகள்லாம் முன்பாகவே தொடங்கி அவர்கள் தேர்தலை எதிர்கொள்வதற்கு பிரச்சாரம் வரைக்கும் முக்காவாசி தொகுதிக்கு முடிச்சாச்சு.
ம்.
நேரடியாக அந்தந்த தொகுதிக்கே போயிட்டு வந்துட்டாரு எதிர்கட்சி தலைவர் அவர்கள்.
எடப்பாடி.
அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு வந்து தவெக வர்றதுனால பெனிஃபிட்டா அல்லது பெனிஃபிட் வந்து தாவேக்காவுக்கு அதிமுகவோட வர்றது பெனிஃபிட்டா, இப்படி ரெண்டையும் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு இவர்களால பெனிஃபிட் அப்படிங்கிறத விட தவெகவுக்கு தான் பெனிஃபிட் கூட. ஏன்னா இவருடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது ஒரு இடத்துலலாம் இல்லை, பரவலாக இருக்கு, இளைஞர்கள் இருக்காங்கிறத ஏற்றுக்கிறோம். அது பர்சன்டேஜ் டிஃபர் ஆகும், ஒரு இடத்துல 8, ஒரு இடத்துல 10, ஒரு இடத்துல 11, ஏதோ 5 10 இப்படி பிரிஞ்சு கூட இருக்கலாம்னு வச்சுங்களேன்.
ம்.
பட் வாக்குகள் இருக்குங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. அப்ப அவங்க வந்து இப்ப எலெக்ஷன்ல தனியா நின்று கண்டெஸ்ட் பண்ணா எதற்குமே உபயோகம் இல்லாதவர்களாக யாருடைய வெற்றிக்கோ இவர்கள் காரணமாக அமைவாங்க.
ம். அப்ப அது யூஸ்ஃபுல்லா பயன்படுத்தணுங்கிறீங்க.
அதை யூஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்கணும், நம்ம மக்களுக்கும் நல்லதா இருக்கும். இவர்களுடைய இந்த ஆட்சி, திமுகவுடைய ஆட்சி வந்து முழுவதுமாக அதிகார துஷ்பிரயோகங்கள் பண்ணி அவங்க மன்னராட்சி முறை மாதிரி அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க தான் நல்லா இருக்கணுங்கிற மாதிரி கொண்டுட்டு வந்து பல்வேறு இன்னல்களை எல்லா துறைகள்லையுமே சந்திச்சுட்டு இருக்கணும். விவசாயிகளும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அரசு ஊழியர்களும் கஷ்டப்படுறாங்க, தற்காலிக பணியாளர்கள் கஷ்டப்படுறாங்க, போக்குவரத்து துறையில கஷ்டப்படுறாங்க, செவிலியர்கள் கஷ்டப்படுறாங்க. இப்படி நான் அடுக்கிக்கிட்டே போகலாம். அவங்க கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றல. அப்ப திமுக சைடு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த ஆட்சியை மாத்தணும் அப்படிங்கிற இடத்துல எல்லாரும் ஒற்றுமையா செயல்பட்டா வெற்றி அப்படிங்கிறது அவர்களுக்கும் இருக்குமே. ஒரு குறிப்பிட்ட நபர்களை மக்கள் பிரதிநிதியாக மாத்தலாமே. இப்ப அவருக்கு ஒரு துணை முதல்வர் வேணும்னு கேட்டா கூட அந்த துணை முதல்வருக்கான தகுதி கூட விஜய்க்கு கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். There is no difference between Udhayanidhi and Vijay. முதல் படிதாங்க இது, முதல் தேர்தல்.
புரியுது எனக்கு.
ஒரு அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் நீங்க.
படிப்படியா ஏறுங்கிறீங்களா?
நீங்க தேர்தலை சந்தித்து இவ்வளவு வாக்கு வங்கிகளை நிரூபித்த ஒரு கட்சி கிடையாது. அப்படி இருக்கும்போது அதற்கு என்னவோ அதற்கான விஷயத்தை நோக்கி அதை நீங்க கத்துக்கிட்டு ஒரு 4.5 வருஷம் முதல்வராக இருந்திருக்காரு எதிர்கட்சி தலைவர். அவர் கூடலாம் நீங்க ஒரு தலைவராக பயணிக்கும் போது அந்த இடத்துல உங்களுக்கு அரசியலை கற்றுக்கொள்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஒருவேளை எதிர்காலத்துல நீங்க ஒரு நல்ல அரசியல்வாதியாக மாறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அது இருக்குங்கிறத தான் நான் சொல்ல விரும்புறேன்.
ஓகே, நன்றி.
Thank you.